இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டெபிலைசருங்க. ஈஸியாக ஏற்றிக்கலாம், மேலே ஏற்றிக்கலாம். பாருங்க, இவ்வளோ தூரம் மேலே ஏறுங்க, இறக்கலாம்.
இது கழட்டுறது எப்படின்னு சொல்லுங்க.
ரெண்டே நிமிஷம் தான் ஆகுங்க.
ஓ,
ஆ
ஓகே. நம்ம ஊர் விவசாயி நினச்சா என்ன வேணால் பண்ண முடியுங்கிறக்கு இந்த விவசாயி ஒரு எடுத்துக்காட்டு. அப்படி இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்துட்டிங்கன்னா, வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற கட்டுத்தரை இடத்துல லேத் செட்டப் அமைச்சு இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ஹைட்ராலிக் லோடரை இவரே வடிவமைச்சிருக்காரு. எதனால் இந்த மாதிரி வடிவமைச்சிருக்காருன்னு பார்த்துட்டிங்கன்னா, இவருடைய காட்டு வேலை, குப்பை அள்ளுறது, அதுக்கப்புறம் மர நடவு செய்ய குழி பறிக்கிறதுக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைக்கு ஜேசிபி சார்ந்து இருக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் கூப்பிட்டாலும் நேரத்துக்கு வரதில்லை, வாடகையும் அதிகமாக இருக்குது. அப்புறம் இந்த மாதிரியான ஹைட்ராலிக் லோடர்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த வேலைக்கு மட்டும்தான் பயன்படுத்த முடியும். இந்த பிரச்சனைலாம் தீர்க்கறதுக்காக தான் இப்படி கழட்டி மாட்டி பயன்படுத்துகிற மாதிரியான ஹைட்ராலிக் லோடர் வந்து தயாரிச்சிருக்காரு. இந்த வீடியோவில் இவரோட தயாரிப்பு உங்களுக்கு காட்டுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த கண்டென்ட்டை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ அதில் நிறைய புது அப்டேட் பண்ணியிருக்காரு. சரி வாங்க எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கிறேங்க.
ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மறுபடியும் இதே வீடியோவில் சந்திக்கிறோம்.
ஆமாங்க.
ஏற்கனவே உங்களை பார்த்துருப்பாங்க, புதுசாக பார்க்குறவங்களுக்காக உங்களை பற்றி ஒரு அறிமுகம் கொடுங்க. அப்படி நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இதெல்லாம் தயாரிக்க ஆரம்பிச்சீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
நான் என் பேர் பாஸ்கரனுங்க. ஈரோடு மாவட்டம் வெள்ளகோயில், ஈரோடு டு வெள்ளகோயில் ரோட்டில் எல்லக்கடைங்கிற பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் காகம் குளத்துப்பாளையம்ங்க நாங்கள் இருக்கிற ஏரியாங்க. இதை ஏன் செஞ்சிருந்தாங்க, விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி ஒரு மிஷின் எட்டா கனியாகவே இருந்ததுங்க. அதை அது பார்த்தீங்கன்னா விலை அதிகங்கிறனால வந்து யார் வாங்கி யூஸ் பண்ண முடியலைங்க.
என்ன காரணம்?
அதில் இது வந்து ஈஸியாக கழட்டி மாட்டிக்கிற மாதிரி போட்டுக்கிறேங்க. இது இது நாள் வரையில் யாருமே இந்த மாதிரி கழட்டி ஈஸியாக கழட்டி மாட்டுற மாதிரி பண்ணலைங்க.
ம்
முத முதல்ல நாங்கள் தான் பண்ணியிருக்கிறோமுங்க.
ம்
அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாயிக்கு வந்து இது எல்லா விவசாயியும் யூஸ் பண்ணலான்னு ஒரு மிகப்பெரிய எட்டாக்கனியாகவே இருந்ததுங்க.
ம்
அதை வந்து எளிமையாக்கி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகிற மாதிரி எல்லாம் உபயோகப்படுத்துகிற மாதிரி பண்ணியிருக்கிறேங்க. இதில்
ஓகே. இதை வாங்கி பயன்படுத்துகிற விவசாயிகளுக்கு, இந்த மாதிரி பயன்படுத்துகிற விவசாயிகளுக்கு என்ன ஒரு பயன் இருக்குது?
இது பார்த்திங்கன்னா எளிமையாக அவிய சொந்தமாக வச்சுருக்கிற டிராக்டர்லேயே அட்டாச் பண்ணிக்கலாங்க.
ம்
வேண்டாங்கிலும் நம்ம கழட்டி விட்டுட்டு வேறு க ட்ரெய்லர் மாட்டிக்கலாங்க, வேறு எது வேணாலும் பண்ணிக்கலாங்க.
ம்
உபயோகப்படுத்துறதுக்கு எளிமையாக இருக்குங்க, ஈஸியாக இருக்குங்க.
எல்லாத்துக்கும் பயனுள்ளதாக இருக்குங்க. அனைத்து விவசாயிக்கும் இது தேவைப்படுங்க. ஒரு காலம் இப்போ இல்லைனாலும் ஒரு காலத்தில் கண்டிப்பாக தேவைப்படுங்க.
ம்.
நீங்கள் பார்த்து வச்சுக்குங்க, வேணுங்கிறப்ப வாங்கிக்கிங்க.
போன வருஷமே நம்ம வீடியோ வந்து வைரல் ஆச்சுங்க, லட்சக்கணக்கில் வியூஸ் போச்சு.
ஆமாங்க,
நீங்களும் நிறைய கால் என்கொயரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தா சொன்னீங்க.
ஆமாங்க,
ஆனால் ஒரு வருஷம் ஆயிடுச்சு நீங்கள் ஃபஸ்ட்டு பீஸ் வந்து இதை ரெடி பண்ணி அனுப்புறதுக்கு.
ஆமாங்க.
என்ன காரணம்? போன டைம் பண்ணதுக்கு இந்த டைம் பண்ணதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்?
போன டைம் பண்ணது பார்த்தீங்கன்னா <clears throat> நிறையா வந்து குறைகள் இருந்ததுங்க.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் நமக்கு படிப்பறிவு அதிகமாக இல்லைங்க.
ம்
ஒவ்வொரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நாள் நம்ம நாள் ஆகி போச்சுங்க.
சரி சரிங்க.
ஒவ்வொரு விஷயமா தேடி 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 கண்டுபிடிச்சி இதில் வந்து மறுபடியும் பார்த்திங்கன்னா இது நிறைய புதுமையாக எல்லாம் பண்ணியிருக்கிறோமுங்க.
ம்
ஆயில் பார்த்திங்கன்னா அறுபது லிட்டர் டேங்க் போட்டிருக்கிறோமுங்க.
ம்
இது வந்து பிடிஓ சாஃப்ட் இல்லாத நேரடியாக <clears throat> pump வந்து <clears throat> டிராக்டர்லேயே கழட்டி மாட்டுற மாதிரி மாட்டிக்கிறேங்க.
ம்
ஈஸியாக வந்து கழட்டிக்கலாங்க, ஈஸியாக மாட்டிக்கலாம். பிடிஓ சாஃப்டாக இருந்ததுன்னா நெல்லிக்கும் வளைக்கிங்க, ஒடுக்கி பார்க்குங்க.
ம்
இது எந்த வேலையும் இல்லைங்க, அது பாட்டுக்கு ஓடிட்டுருக்கு. வேண்டாங்கில ஈஸியாக வெளியே கழட்டி எடுத்துடலாங்க.
ஓ, கழட்டி பிடிஓவில் போட்டுக்கலாம்.
இப்போ கழட்டி வேறு இதுக்கு மாட்டிக்கலாங்க.
அதாவது வேற, அதாவது இது வந்து கழட்டி மாட்டுற மாதிரி தாங்க. இப்போ வந்து ரொட்டவேட்டரை ஓட்டிக்கலாம், இல்லை இது லாஸ்ட் வீடியோவில் பார்த்தது ரொட்டவேட்டரில் ஓட்டிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து கலப்பையை போட்டு ஓட்டிக்கலாம், அப்புறம் இந்த அட்டாச்மெண்ட்டு போட்டு ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம் அந்த மாதிரி தான் நீங்கள் சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. ம். ஆமாங்க, ஆமாங்க.
இப்போ வந்து பிடிஓ இருந்தால் தானே மற்றையும் ஓட்டு போட்டு ஓட முடியும்.
பிடிஓ இல்லை, பிடிஓ இருக்குங்க.
ம்
இது வந்து பிடிஓ டிராக்டர் இருக்கிற பிடிஓ சாஃப்டில் ஜாயின் பண்ணியிருக்கிறேங்க. இதை கழட்டிக்கலாங்க, ஈஸியாக கழட்டி எடுத்துடலாங்க.
ஓகே. ஆ ஸோ அதில் வந்து நீங்கள் பம்ப் மாதிரி கனெக்ட் பண்ணியிருக்கீங்களா?
ஆமாங்க, நான் வீடியோவில் கடைசியில் காமிக்கிறேங்க எப்படி கழட்டுறது என்னென்னு காமிக்கிறேங்க.
ஆ சரிங்க.
ஈஸியாக கழட்டிக்கலாங்க.
ஓ, இது வந்து பம்பு.
ஆமாங்க, ஆயில் பம்புங்க.
Okay okay. So இதன் மூலமாக ஹைட்ராலிக் ஆப்ரேட் பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
பிடிஓ வந்து ஆயில் பம்புக்குள்ளே ரன் ஆகிக்குது.
ஆமாங்க, ஆமாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஷினரிஸ் பார்த்தீங்கன்னா நல்ல பவர்ஃபுல்லாக இருக்குங்க.
ம்
நீங்கள் வீடியோவில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
ம்
நல்லா எளிமையாக யூஸ் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்குங்க, நல்லா பவராக இருக்குங்க மிஷினு.
போன வீடியோவில் பார்த்த அந்த டைரெக்டாக, அதாவது பிடிஓவில் ரன் ஆனதுக்கும் இதுக்கு வந்து என்ன ஒரு வித்தியாசம் வருதுங்க?
இது பிடிஓ சாப்பிட்டு தேவையில்லைங்க.
ஆ
நீங்கள் எவ்வளோ வேணாலும் இறக்கலாம், ஏற்றலாம், அந்தட்ட இந்தட்ட ப என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆகாதுங்க.
பிடிஓவில் லோடு உட்காரல.
லோடு உட்காரலைங்க. இது நேராக டியூப் ஆயில் டியூப் போட்டு போட்டுருக்கிறனால ஈஸியாக இருக்குங்க.
ம்
எளிமையாக பயன்படுத்தலாங்க.
சரி சரிங்க. நீங்கள் வச்சிருக்க டிராக்டர் வந்து எத்தனை ஹெச்பி?
முப்பத்தஞ்சு ஹெச்பிங்க.
ஓகேங்க. போன வீடியோவில் அந்த டிராக்டரில் வந்து நீங்கள் அதே சேரை வந்து திருப்பி இந்த அட்டாச்மெண்ட்டில் ஓட்டுற மாதிரி பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க.
இந்த வீடியோவில் ட்ராக், அதாவது டிராக்டர் ஓட்டுறதுக்கு ஒரு சேரு, அதுக்கப்புறம் இந்த லோடர் ஓட்டுறதுக்கு ஒரு சேரு, இந்த மாதிரி ரெண்டு விதமாக பண்ணியிருக்கீங்க. எதனால்?
இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மூணு வண்டி வச்சுருக்கிறவங்களுக்கு வந்து ம வண்டியில் மாற்றி மாற்றி ஓட்டுவாங்கங்க.
ம்
அது இதாக இருந்ததுன்னா எந்த வண்டியில் வேணாலும் எடுத்து மாட்டிக்கலாங்க, ஈஸியாக இருக்குங்க.
ம்
ஒவ்வொரு வண்டிக்கும் சேர் திருப்புற மாதிரி பண்ண முடியாது இல்லைங்க இது. அதனால் இதுலேயே வச்சுருங்காட்டி ஈஸியாக எளிமையாக இருக்குங்க.
ம் ஓ, எத்தனை பேர் வேணால் கழட்டி மாட்டிக்கலாம்.
ஆமாங்க, யார்
சேரை வந்து நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அவசியம் இல்லை.
ஆமாங்க, யார் வண்டியில் வேணாலும் மாட்டி எடுத்து ஓட்டிகிட்டு போயிடலாங்க.
சரி சரி சரிங்க சரிங்க. இப்போ புதுசாக நிறைய மாடிஃபை பண்ணியிருக்கீங்க டிசைன்லேருந்து எல்லாமே. ஒவ்வொன்றும் என்னென்ன மாடிஃபை பண்ணீங்க அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம். ஆயில் டேங்க் பெருசாக வச்சுருக்கிறேங்க.
ம்
ஆயில் பம்பு பவர்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கிறேங்க.
ம்
பார்த்தீங்கன்னா பூமு ஸ்டிக்கு எல்லாமே ஆல்ட்ரேஷன் பண்ணிங்க இப்போது நல்லா சிறப்பாக வேலை செய்கிற மாதிரி பண்ணியிருக்கிறேங்க.
ம் ஓகேங்க.
ம்.
இது கூட பார்த்தீங்கன்னா இந்த மரம் தூக்குறது எல்லாமே அட்டாச்மெண்ட் ஒரு மூணு அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கிறேங்க.
மரம் தூக்குற மாதிரி.
ஆமாங்க, அது எல்லாமே காமிக்கிறேங்க வீடியோவில்.
ஓகே, சரிங்க சரிங்க. இப்போ வந்து நீங்கள் இதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் இருக்குது, எப்படி தூக்கி இறக்குறது, என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க, அப்படியே வந்து டிராக்டரை சும்மா ஓட்டி காட்டுங்க இப்போ இந்த இடத்துலையே.
சரிங்க சரிங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டெபிலைசருங்க, ஈஸியாக ஏற்றிக்கலாம், மேலே ஏற்றிக்கலாம். பாருங்க, இவ்வளோ தூரம் மேலே ஏறுங்க, இறக்கலாம்.
எத்தனை அடி ஹைட்டுங்க? ஹைட் எத்தனை அடிங்க டோட்டலா?
ஹைட்டு பன்னெண்டு அடி போகுங்க, பன்னெண்டு அடி ஹைட்டு இருக்குங்க.
பன்னெண்டு அடி.
இங்க பாருங்க,
அப்படியே இறக்கி ஏற்றுங்க, அப்படியே இறக்கி ஏற்றுங்க மறுபடியும் இன்னொரு டைம்.
இப்போ பார்க்குற நீங்கள் இது வந்து மண் மூடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. எல்லாம் குழி எடுத்து எல்லாம் பண்ணிட்டும் பாடு மண் ஈஸியாக மூடலாங்க. மரம் தூக்குறதுக்கெல்லாம் இது பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மரம், கல், பெரிய கல்லெல்லாம் எடுத்து லோடு பண்ணலாங்க.
ம்
ஈஸியாக மாட்டிக்கலாங்க.
ஐயா, இவ்வளோ நேரம் வந்து என்னென்ன வேலையெல்லாம் பண்ணலாம்? போன டைம் நல்லா ஓட்டுனதை விட இந்த டைம் நல்லாவே ஓட்டுனீங்க.
சரி,
இப்போ வந்து எப்படி வந்து இதை ஆப்ரேட் பண்ணுறது, என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்க?
இது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டைப்புங்க.
ம்
ஜேசிபிக்கு எல்லாம் வந்து இன்டூ டைப் வருங்க.
ம்
இது பார்த்தீங்கன்னா யா ஈஸியாக யார் வேணாலும் பழகிக்கலாங்க.
ஓகே. ப்ளஸ் டூ ப்ளஸ் டைப்புக்கும் இன்டூ டைப்புக்கும் என்ன வித்தியாசம்?
அது இன்ட்டு போடுற மாதிரி வருங்க, இது ப்ளஸ் போடுற மாதிரி வருங்க.
ஓகே.
ஈஸியாக வந்து மே பழகிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ம்
ஈஸியாக வேலை செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ஓகே ஓகே. அதான் ரெகுலராக இதில் ஓட்டிகிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா புரியும்.
ஆமாங்க ஆமாங்க.
ம் சரிங்க. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் எதுக்காக?
அது ஸ்டெபிளைசர் மேலே கீழே தூக்குறதுக்கு இறக்குறக்குங்க.
ஓகே.
அது ஸ்டார்ட் பண்ணாதே வேலை செய்யுங்க.
ம் ம் அடுத்து இது மூவிங்க்கு.
ஆமாங்க.
இந்த லெஃப்டில் இருக்கிறது எதுக்கு?
இது லெஃப்ட் ரைட்டுங்க.
ம்.
ஒன்று ஸ்டிக்கு ஹைட் பண்ணுறதுக்கு ஸ்டிக்கு கீழே ஒன்றா இருக்குது. ஒன்று பூம் அட்ஜஸ்ட்ரு.
முன்னாடி போனால் ஹைட்டு போகும், பின்னாடி வந்து ஹைட் இறங்கும்.
ஆமாம் ஆமாங்க.
இன்னொன்று.
அது இந்த இது வந்து மேலே கீழேயும் போகும். ஸ்டிக்கு வந்து மேலே கீழேயும் போகும். ஒன்று பூம் மேலே கீழேயும் போகும்.
சரி சரிங்க.
ஒன்று பக்கெட்டுங்க.
சரி சரி சரிங்க. ஆயில் வந்து ஆயில் டேங்க் வந்து உள்ளே இங்கே.
ஆமாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரிங்க. வேறு என்ன மெயின்டெனன்ஸ்லாம் இருக்குங்க இதுக்கு?
இது மெயின்டெனன்ஸே கிடையாதுங்க. ஃப்ரீ மெயின்டெனன்ஸ், எதுவுமே போகாதுங்க.
ம். ஆ.
நாம்பளாக ஒடிச்சா தானுங்க, இல்லைன்னா எதுவுமே போகாதுங்க.
சரி சரிங்க.
கிரீஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா கிரீஸ் அடித்தா போதுங்க, இந்த கிரீஸ் கண்ணுக்கு எல்லாமே.
ம்.
மற்றபடி எதுவுமே இது பெரிய மெயின்டெனன்ஸுங்கிறது எந்த மெயின்டெனன்ஸும் கிடையாதுங்க.
சரிங்க.
ம் நம்ம பாட்டுக்கு ஓட்டிகிட்டே இருக்கலாங்க.
எல்லா விதமான டிராக்டருக்கு யூஸ் பண்ணலாமாங்க?
எல்லாம் எத்தனை ஹெச்பிக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாங்க.
சரி சரிங்க.
ம்
குறைந்தபட்சம் எவ்வளோ ஹெச்பி வரை யூஸ் பண்ணலாம் மினி டிராக்டர்?
மினி டிராக்டர் அது முப்பது ஹெச்பிக்கு மேலே எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணலாங்க.
சரி சரிங்க.
ஈஸியாக இருக்குங்க முப்பது ஹெச்பிக்கு மேலே.
ஓகே. நீங்கள் வந்து மண்ணை பறிக்கிற அட்டாச்மெண்ட் ஓகே. அடுத்து வந்து வெயிட்டு தூக்கிறதுக்கு ஒரு அட்டாச்மெண்ட் பண்ணியிருந்தீங்க.
ஆமாங்க
அடுத்து வந்து நீங்கள் மண்ணை தள்ளி விட்றதுக்கு, அதாவது பறிச்ச மண்ணை வந்து தள்ளி விட்றதுக்கு வந்து அழகாக வந்து ஜஸ்ட் ஒரு ராடு மாதிரி வச்சு அழகாக வந்து சீக்கிரம் தள்ளி விட்டீங்க.
ஆமாங்க.
எல்லாமே பார்த்தோம். வேறு என்ன அட்டாச்மெண்ட்டில் வச்சுருக்கீங்க?
இதில் அது அந்த ரெண்டு தானுங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா மண் வந்து வாணி எடுத்து பைப் லைன்லாம் மூடுறதுக்கு பார்த்தீங்கன்னா சைடில் நிறுத்திக்கிட்டோம்னா ஒரு சைடாக வந்து இழுத்தோம்னா சீக்கிரம் டக்குன்னு வேலையாகுங்க.
ம் ம்.
சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு வந்துடலாங்க.
சரி சரிங்க. சரி.
ம் ஈஸியான மெத்தேடுங்க அது.
ம்.
நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்கிறேங்க.
ஓகேங்க. அடுத்து வந்து இது கழட்டுறது எப்படின்னு சொல்லுங்கள்.
இது ஈஸியாக கழட்டிக்கலாங்க.
ஆயில் பம்பு, அதாவது பிடிஓவில் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க
ஆயில் பம்ப் மூலமாக வந்து இங்கே ஹைட்ராலிக் வேலை செய்யுது.
ஆமாங்க.
எப்படி ஈஸியாக கழட்டுறது? எவ்வளோ நேரம் ஆகும்?
ரெண்டே நிமிஷம் தான் ஆகுங்க.
அவ்வளோதானா?
அவ்வளோதாங்க
ஓ
அவ்வளோதாங்க.
ஓகே. ஜஸ்ட் ஈஸியாக வந்து ஆயில் பம்ப் வந்து கழட்டி மாட்டுற மாதிரி பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி சரிங்க.
எளிமையாக இருக்குங்க எல்லாமே.
ம்
எல்லா விவசாயிக்கும் வந்துங்க ஈஸியாக கையாளுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க.
ம். இவ்வளோ பெரிய வெயிட்டை இதை தாங்குமாங்க இந்த க இது கை, இந்த கலப்பை கை?
தாங்குங்க, கண்டிப்பாக தாங்குங்க. ஒரு டன் தண்ணி இது தாங்குங்க. ஆமாங்க.
ஆ ஓகேங்க. இது எவ்வளோ வெயிட் வருதுங்க?
இது ஒரு அறுநூற்றம்பதுலேருந்து எழுநூறு கிலோக்குள்ளே வருங்க.
சரி சரிங்க.
ம்
இது வாங்குற மாதிரி இருந்தால் எப்படி உங்களை கான்டாக்ட் பண்ணுறது? இப்போ ரெகுலராக சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
ரெகுலராக பண்ணலாங்க இன்னும்.
ஓகே.
ம் ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூத்தொம்பது நானூற்றி இருபத்தஞ்சுங்க, எண்பத்தொன்று முந்நூற்றி முப்பத்தி மூணுங்க.
ம். ஓகே. நார்மலாக வந்து ஜேசிபி வர வச்சு நம்ம விவசாய வேலையில் காலில் பல்ல எடுக்கிறதுக்கும் மண்ணை பறிக்கிறதுக்கும் வந்து ரொம்ப செலவாயிட்டு இருக்குது, ஆளு வரதில்லை.
ஆமாங்க
அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அட்டாச்மெண்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்க.
நம்ம தோட்டத்துக்கு செஞ்சது போக அவ மற்றவங்களும் பய மற்றவங்களுக்கு போய் நம்ம ஓட்டி கொடுக்கலாம். இல்லை நம்மகிட்டே வந்து டிராக்டர் மட்டும் இருக்கிறவங்க இங்கேயே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு யூஸ் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் பண்ணலாம்.
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த மாதிரி அழகான டிசைன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க. சரிங்க.
ஏன்னா எதுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த வரையும் வந்து இந்த மாதிரி பேக் லோடர்லாம் போடுற மாதிரி டிராக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதை தவிர வேறு எதுவுமே போட்டு ஓட்ட முடியாது. ஃபஸ்ட் டைம் நீங்கள் ரெண்டுமே வந்து அதாவது கழட்டி மாட்டுற மாதிரி கலப்பை ரொட்டவேட்டர் கழட்டி மாட்டுற மாதிரி இது ஒரு அட்டாச்மெண்ட் கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க.
எல்லா விவசாயிகளுக்கும் பயன்படும்.
ஆமாங்க. ஆமாங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க, நன்றிங்க. வணக்கங்க.
எங்கள் சேனல் சார்பாக உங்களை மனதார பாராட்டுறேன்.
நன்றிங்க, நன்றிங்க.